வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj seven double four F E டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ஒன்பது கொத்து ஆம் கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு ஏழு கொத்து கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு சட்டி கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு பெட்டிங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven double four F E tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. மூணு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டி கூட விவசாய உபகரணங்கள் அனைத்துமே நேரில் பார்ப்பதற்கு முடிய முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. பேக் டயரு ஃப்ரண்ட் டயரு ஜூமிங்கில் வியூ பண்ணியிருந்தேன் பார்த்துருப்பீங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனுங்க. டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. Swaraj seven double four F E டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி எட்டு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. டிஎன் முப்பத்தி ஆறு கோபி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ஹெவியான டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஃப்ரண்ட் டயரெல்லாம் இரண்டு டயருங்களுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பேக் டயரும் நல்ல நிலையில தான் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டியில் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய Swaraj seven double four F E டிராக்டருங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்லி இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் அனைத்துமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ஒன்பது கொத்து ஆம் கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட ஆம் கொத்து கலப்பைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆமெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்கக்கூடிய கலப்பைங்க. ஃப்ரேமு நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் வந்து ஃபுல் சாலிட் ஸ்கொயருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவி டைப் கொண்ட ஆம் கலப்பைங்க. ஒன்பது கொத்து ஆம் கலப்பை குறைந்த நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. பட்டா பார்த்தீங்கன்னா இரண்டு பட்டா மட்டும்தான் ஓடிக்குதுங்க. ஹெவி டைப் கொண்ட ஒன்பது கொத்து ஆம் கலப்பைங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கொத்து கலப்பைங்க. ஹெவி டைப் கொண்ட ஏழு கொத்து கலப்பைங்க. ஏழு கொத்து ப கலப்பைங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய ஏழு கொத்து கலப்பைங்க. ஏடெல்லாம் வந்து நல்லா தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. குறைந்த மணி நேரம் தான் ஏழு கொத்து கலப்பை உபயோகப்படுத்திக்கிறாங்க. பின்னாடி சைடு ஏழு கொத்து கலப்பை வியூ பண்ணிக்க பார்த்துக்குங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட ஏழு கொத்து கலப்பைங்க. கூடவே வந்து ஒரு டிஸ்க்கு கலப்பைங்க. டிஸ்க்கு கலப்பைங்க பார்த்தீங்கன்னா இரண்டு டிஸ்க்கு கொண்ட கலப்பைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் ஃப்ரேமில் இருக்கக்கூடிய டிஸ்க்கு கலப்பைங்க. நல்லா ஹெவியான டைப்பில் இருக்கக்கூடிய டிஸ்க்கு கலப்பைங்க.
கலப்பை கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. இரட்டை கதவுகள், இரண்டு இரண்டு வீல்கள் கொண்ட நல்ல ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் பெட்டிங்க. நல்ல ஹெவி டைப் கொண்ட பெட்டி. இரண்டு சைடுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் தான் இருக்குதுங்க. நல்ல ஹெவி டைப் கொண்ட பெட்டி. பதினாலு குறுக்காங்கில் கொண்ட பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஹெவி டைப் பெட்டிங்க. டோப்பாரம் எல்லாமே தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. பிளாட்ஃபார்ம்லாம் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. அரிசல் பொரிசல் ஓட்டை இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய இரண்டு கதவுகள், இரண்டு இரண்டு வீல்கள் கொண்ட ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. வண்டி மூணு கலப்பை பெட்டி இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Swaraj seven double four F E tractor மூணு கலப்பை பெட்டி இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்தி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட இந்த கலப்பை பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.